Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, ஒரு ஊரில் ரொம்பவே அழகான பெரிய அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டில் 4 விலங்குகள் நண்பர்களாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் காலையில் கரடியும் முயலும் ஒரு ஆற்றங்கரையில் உட்காந்து நண்பர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசிகிட்டு இருந்தாங்க? அப்போது கரடி சொன்னுச்சு முயல்கிட்ட, நண்பா, இன்னைக்கு புலியும் சிங்கமும் நம்மளை வர சொல்லியிருந்தாங்க இல்லையா? நம்ம கிளம்பி போகலாமா? போய் அவங்கள பார்த்துட்டு வருவோம். அவங்க இதுவரையும் நம்மக்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க. ஆனாலும் எனக்கு அவங்க மேலே ஒரு சந்தேகம் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய மிருகம் இல்லையா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அதுக்கு முயல், என்ன நண்பா இப்படி சொல்லிட்ட? அவங்களும் நமக்கு நெருங்கிய நண்பர்கள் தானே, இதுவரை நல்லா தானே பழகிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத சந்தேகம் உனக்கு, அப்படியெல்லாம் எதுவும் நினைக்காத, வா நம்ம போய் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு முயல் சொல்லுது. உடனே கரடி, எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை நண்பா. ஏன்னா நம்ம ரொம்ப சின்ன மிருகமாக இருக்கோம், நான் கூட கொஞ்சம் பெருசாக இருக்கேன், ஆனால் நீ ரொம்பவே குட்டியாக இருக்க. உன்னைய எந்த நேரத்துலையும் அவங்க சாப்பிட்றலாம். எனக்கு அதை நினச்சி தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அவங்கெல்லாம் அசைவம் சாப்பிட்றவங்க, கண்டிப்பாக நம்மளை என்னைக்காவது சாப்பிட்ருவாங்களோன்னு ஒரு பயத்திலேயே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. உடனேயும் முயல், அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, அவங்க அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. நண்பனாக இருந்துட்டு எப்படி நமக்கு துரோகம் செய்வாங்க? நீ ஒன்றும் கவலைப்படாத, சரி வா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க காட்டை நோக்கி. அப்போது கரடி, எனக்கு பயமாகவே தான் இருக்குது அப்படின்னு முயல்கிட்ட சொல்லிட்டு போயிட்டுருக்கு. அப்போது அதே நேரத்தில் சிங்கம் புலிக்கிட்ட பேசிகிட்டு இருக்குது. என்ன நண்பா, இன்னும் நமது நண்பர்களை காணுமே, எவ்வளோ சீக்கிரம் வர சொன்னோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே விளையாண்டுட்டு இந்த ஆத்தங்கரையில் நேரத்தை கழிச்சிட்டு நம்ம குகைக்கு போகலான்னு பார்த்தேன், ஆனால் இன்னும் அவங்கள காணும் அப்படின்னு சிங்கம் சொல்லிகிட்ருக்கு. உடனேயும் புலி, இரு நண்பா, அவங்க வந்துடுவாங்க, ஏன் கவலைப்படுற? அவங்க எப்பயாவது இந்த மாதிரி வராமல் போயிருக்காங்களா என்ன? கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதானே, அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம்? இருந்தாலும் நீ ரொம்ப தான் அவசரப்படுற, வந்துடுவாங்க வந்துடுவாங்க, கொஞ்ச நேரம் காத்திருப்போம், இல்லைன்னா நம்மளே அவங்கள போய் பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்பவே யதார்த்தமாக தான் பேசிகிட்ருக்குறாங்க. அப்போது அதே நேரத்தில் அந்த கரடியும் முயலும் வந்துடுது. அப்போது புலி, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ நேரம் தெரியுமா காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புலி சொல்லிகிட்டு இருக்குது. அப்போது சிங்கம் சொல்லிகிட்ருக்கு, ஆமாம் எவ்வளோ நேரம் தெரியுமா காத்துக்கிட்டு இருந்தோம், நானும் இப்போ வருவீங்க அப்போ வருவீங்கன்னு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கோம். சரி சரி வாங்க, கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு கொஞ்சம் நமக்கு பிடிச்ச விளையாட்டெல்லாம் விளையாண்டுட்டு நம்ம குகைக்கு இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அப்போது கரடி, நான் இன்னைக்கு வரல, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு எப்போதும் ஒரு பயத்தோடையே தான் அது பேசுது. சரி நம்ம ஆனால் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போகலாம் அப்படின்னு கரடி வந்து தன்னோட பயத்தை உள்ள மறைச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குது. அப்போது முயல், கண்டிப்பாக நாங்கள் நாளைக்கு வரோம் உங்கள் குகைக்கு வந்து தங்கிட்டு போகிறோம், இன்றைக்கி சும்மா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போகலாம், உங்கள் குகை வரையும் ஆனால் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நல்லா அங்கே ஆத்தங்கரையில் விளையாண்டுட்டு கரடியும் சிங்கமும் புலியும் முயலும் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா குகைக்கு போய் பேசிகிட்ருக்காங்க. அப்போது புலி சொல்லுது, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க நண்பர்களே, வாங்க இன்னைக்கு ஒரு நாள் இரவு இங்கே தங்கிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அப்போது சிங்கம் சொல்லுது, ஆமாம் ஆமாம் ஒரு நாள் இரவு தானே கேட்குறோம், நீங்கள் தங்கிட்டு போகலாம்ல, ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே நிறையா வேட்டைக்காரவங்களாம் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன், ஏதாவது உங்களை பண்ணிட போகிறாங்க, அதனால் இன்றைக்கி ஒரு இரவு இங்கே இருந்தால் என்ன நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அப்போது முயல், எனக்கும் இதே யோசனையாக தான் இருக்குது, ஆனால் நாங்கள் இன்னொரு நாள் வரோம், அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை, நீங்கள் போய் தூங்குங்க, நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு முயல் சொல்லிகிட்ருக்கு. உடனே கரடியும், ஆமாம் நண்பர்களே நாங்கள் கிளம்புறோம், நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் போய் தூங்குங்க, உங்களுக்கும் ரொம்ப நேரம் ஆகுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போது சிங்கம் சொல்லிகிட்ருக்கு, எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது, நமது நண்பர்களை யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு தோணுது, ஏன்னா இந்த காட்டுக்கு புதுசாக வேட்டைக்காரங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. உடனே புலியும், ஆமாம் நண்பா, நம்மளும் தான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், அவங்க ஒன்றும் கேட்கலையே, என்ன பண்ணுறது, சரி அவங்க நல்லபடியாக போயிட்டு வந்துடுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு வரும்போது அவங்கள வற்புறுத்தி நம்ம கூடயே தங்க வச்சுக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு புலியும் சிங்கமும் அன்றிரவு அன்னைக்கு தூங்க போகிறாங்க. அப்போது சிங்கத்துக்கு கொஞ்சம் கூட தூக்கமே வரமாட்டேங்குது. ஏன்னா நண்பர்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, எதுவும் ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு ஒரு வித பதட்டத்தோடையே படுத்திருக்குது. அதே நேரத்தில் அங்கே கரடியும் முயலும் காட்டுப்பகுதியை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போது முயல் சொல்லுது, நண்பா எனக்கு என்னமோ யாரோ நம்மளை பின்தொடர்ற மாதிரியே இருக்குது, நமக்கு ஏதோ ஆபத்து வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. கரெக்டாக அந்த நேரத்தில் தான் ஒரு வேட்டைக்காரன் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று இவங்கள பார்த்துட்ருக்கான். முயலை எப்படியோ வேட்டையாடி கொண்டுட்டு போயிடலான்னு நினச்சிட்ருக்கான். அப்போது கரடியும் சொல்லுது, ஆமாம் எனக்கு கூட ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏதாவது பண்ணிடுவாங்களோ, யாராவது வந்து நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து பேசிகிட்டு இருக்கையிலேயே அந்த வேட்டைக்காரன் தாக்க வரான். கரெக்டாக அந்த நேரம் சிங்கம் வந்து ரெண்டு பேரையும் காப்பாற்றிடுது. அப்போது சிங்கம் சொல்லுது, நண்பர்களே, நான் பயந்தது போலவே ஆயிடுச்சா? நான் சொன்னேன்ல, நீங்கள் கேட்க மாட்டேன்ட்டீங்க, பாருங்கள் இப்போ என்ன ஆச்சு, நல்ல வேளை நான் கரெக்டாக வந்து உங்களை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சிங்கம் சொல்லுது. உடனே கரடி, ரொம்ப நன்றி நண்பா, நீ இன்னைக்கு மட்டும் வரலன்னா எங்கள் நிலமை, ரொம்ப ரொம்ப நன்றி, நான் கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. உடனே முயலும், ஆமாம் நண்பா, நீ இப்படி வந்து எங்களை காப்பாற்றுவேன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை கொஞ்சம் கூட, ரொம்ப ரொம்ப நன்றி, எப்படி இப்படி வந்த கரெக்டான நேரத்தில் உன்னைய போல் நண்பன் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, எங்களை எவ்வளோ வற்புறுத்தியும் நீ உன் பேச்சை கேட்காம நாங்கள் காட்டுக்கு வந்துட்டோம், ஆனால் நீ எவ்வளோ பின்னாடியே வந்து தொடர்ந்து எங்களை காப்பாற்றிட்ட அப்படின்னு முயல் பேசிக்கிட்டு இருக்குது. உடனே சிங்கம், பரவாயில்ல நண்பர்களே, அதனால என்ன, உங்கள் மனசுக்கு தோன்றதை நீங்கள் செஞ்சீங்க, என் மனசுக்கு தோணுனதை நான் செஞ்சேன், கரெக்டாக இருக்கு இல்லையா, இப்போ நான் உங்களை காப்பாற்றிட்டேன், இனிமே ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. உடனே கரடி, நண்பா ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த நன்றியை என் வாழ்க்கையில் ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன், இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. உடனே முயலும், ஆமாம் நண்பா, எங்கள் உயிரையே நீ தான் காப்பாற்றிருக்கிற, உனக்கு நாங்கள் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது, நீ எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்க தெரியுமா அப்படின்னு முயலும் கரடியும் மாற்றி மாற்றி தன்னோட நண்பனான சிங்கத்துக்கிட்ட ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் அவங்க வழக்கமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்க இடத்துல கரடி தன்னுடைய தவறை நினச்சி வருத்தப்பட்டுருக்கு. ஏன்னா கரடிக்கு கொஞ்சம் கூட சிங்கத்துக்கு மேலே நம்பிக்கையே இல்லை. ஏன்னா சிங்கமும் புலியும் என்னைக்கு இருந்தாலும் அவங்கள சாப்பிட்ரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே தானே இருந்துச்சு. அப்போது கரடி முயல்கிட்ட சொல்லிகிட்ருக்கு, ஐயோ நண்பா, நான் ரொம்பவே தவறு செஞ்சிட்டேன் போல இருக்குது, இப்படியெல்லாம் நம்ம நண்பனை நம்ம சந்தேகப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்போது முயல் சொல்லுது, ஆமாம் நண்பா, நான் தான் சொன்னேன் இல்லையா, அப்படியெல்லாம் நண்பர்கள் பண்ண மாட்டாங்கன்னு, நீ தான் நம்பவே இல்லை, பத்தியா நல்ல விதமாக நம்மளை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும். அதே சமயம் சிங்கமும் புலியும் அன்னைக்கு இரவு முதல் நாள் இரவு நடந்த எல்லாத்தையும் சிங்கம் வந்து புலிக்கிட்ட சொல்லிகிட்ருக்கு. ஏன்னா புலி நல்லா அசந்து தூங்கிருச்சு இல்லையா அந்த நேரத்தில். அப்போது சிங்கம் வந்து, அன்னைக்கு என்னாச்சு தெரியுமா, நமது நண்பர்கள் கரடியையும் முயலையும் பிடிக்கிறதுக்கு ஒரு வேட்டைக்காரன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அப்போது புலி, அப்படியா, நான் தான் சொன்னேன்ல வேட்டைக்காரன்லாம் வர்றான், இன்னைக்கு ஒரு இரவு இருங்கன்னு சொன்னதை இவங்க கேட்கவே இல்லை, பத்தியா நல்ல வேளை நீ போய் காப்பாற்றிட்ட, நான் நல்லா அசந்து தூங்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. சரி, நம்ம இனிமேல் அவங்கள எப்பயும் கவனமாக பத்திரமா பார்த்துக்குவோம், ஏன்னா அவங்க உருவத்தில் கொஞ்சம் சிறியதாக இருக்காங்க, அதுவும் முயல் ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. அதே நேரத்தில் கரடியும் முயலும் அங்கே வந்துடுது. அப்போது புலி, வாங்க நண்பர்களே, உங்களை பற்றி தான் பேசிகிட்ருக்கோம், உங்களுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு சிங்கம் என்கிட்ட இப்போ தான் சொல்லிகிட்ருக்கு அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. அப்போது சிங்கம், ஆமாம் நண்பர்களே, நல்லபடியாக போயிட்டீங்களா? எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. நீங்கள் போனதுக்கு பின்னாடி எனக்கு பயத்திலேயே தான் இருந்தேன். நல்ல வேளை, இனிமே எங்கள் கூடயே தங்கிருங்க, உங்களை நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு பேசிகிட்ருக்காங்க. அப்போது கரடி, ஆமாம், இதை சொல்ல தான் நாங்களும் வந்தோம். இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் கூடயே தங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். உங்கள் குகைக்குள்ளேயே உங்கள் கூடயே நாங்கள் சந்தோஷமாக இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு கரடி வந்து ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்குது. அதே சமயம் முயல் கூட, ஆமாம் நண்பர்களே, இனிமேல் நாங்கள் உங்கள் கூடயே தங்கி சந்தோஷமாக இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்ருக்காங்க. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய்.